ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் அனைவரும் நினைவு சொரூபமாகி நமது மனநிலையை உயர்ந்ததாக்குவோம். பாபா வந்து நமக்கு பலவிதமான நினைவுகளை ஏற்படுத்தியிருக்கின்றார். மேலும் நமது உயிரோட்ட தன்மையை விழிப்படைய செய்திருக்கிறார். நமது உள்ளார்ந்த உணர்வுகளை விழிப்படைய செய்திருக்கிறார். நீங்கள் கல்ப மரத்தின் வேர்களாவீர்கள் என்று பாபா நமக்கு நினைவுபடுத்தியிருக்கிறார். நாம் அனைவரும் அறிவோம், வேர்களின் மூலமாகத்தான் முழு மரத்திற்கும் உணவும் தண்ணீரும் சக்திகளும் பரவுகின்றன. நாம் வேர்களாவோம். நம் மூலமாகத்தான் முழு மரத்திற்கும் சக்திகள் கிடைக்கின்றன. நமது எண்ணங்களின் சக்தி முழு கல்ப மரத்திலும் பரவுகிறது. தன்னை பற்றிய ஒரு சித்திரத்தை உருவாக்குவோம். என் தலை மீதுதான் கல்ப மரம் நின்று கொண்டிருக்கிறது. எனது மனநிலை, எனது எண்ணங்கள், எனது தூய்மை தன்மை, எனது யோகம் ஆகியவற்றின் அதிர்வலைகள் முழு கல்ப மரத்திலும் பரவுகின்றன. ஒவ்வொரு கிளையிலும் பரவுகின்றன. ஒருவேளை நாம் எதிர்மறையாக சிந்திக்கிறோம் என்றால் முழு கல்ப மரத்திலும் எதிர்மறையான சக்தி பரவுகிறது. நமது தூய்மையின் சக்தி அனைத்து ஆத்மாக்களுக்கும் நல்ல கர்மங்களை செய்வதற்கான சக்தியை வழங்குகிறது. அவர்களை பாவங்களற்றவராக ஆக்குகிறது. நம்மிலும் சில உயர்ந்த ஆத்மாக்கள் இந்த கல்ப மரத்திற்கு ஆணிவேர்களாக இருக்கிறார்கள். மற்றபடி மீதமிருக்கும் முழு சூரிய வம்சம் மற்றும் சந்திர வம்சத்தை சார்ந்த ஆத்மாக்கள் அடித்தண்டாக இருக்கிறார்கள். எனவே நமது மனநிலையின் மீது மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். நமது மனநிலை சாதாரணமாக இருக்கக்கூடாது. நாம் மிக உயர்ந்த காரியங்களை செய்ய வேண்டும். மிகப்பெரிய காரியங்களை செய்வதற்காகவே நமது பிறவி ஏற்பட்டிருக்கிறது. எனவே நான் ஒரு பொறுப்பான ஆத்மா என்ற நினைவில் எப்போதும் இருக்க வேண்டும். நான் சாதாரண ஆத்மா அல்ல. எனவே எனக்குள் வீணான எண்ணங்களும் வரக்கூடாது, சாதாரணமான எண்ணங்களும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடாது. நாம் நமது சிந்தனைகளை உயர்த்துவோம். நமது காரியங்களை உயர்ந்ததாக ஆக்குவோம். எந்த அளவிற்கு நமது சிந்தனைகள் உயர்ந்ததாக இருக்குமோ அந்த அளவிற்கு நமது வாழ்க்கையே உயர்ந்ததாக இருக்கும். நமது மனநிலை உயர்ந்ததாக இருக்கும். மேலும் சிந்தித்து பார்ப்போம். வேர்கள் எப்போதும் நிலத்துக்கு அடியில் தான் இருக்கும், மண்ணில் தான் இருக்கும். ஆனால் பேர் புகழோ பூக்களுக்கும் பழங்களுக்கும் ஏற்படுகிறது. ஆனால் உண்மையில் வேர்கள்தான் மகத்துவம் வாய்ந்தவை. மக்களுக்கோ பூக்கள் மற்றும் பழங்களின் பக்கம் கவர்ச்சி ஏற்படுகிறது. நாமும் கூட வேர்களாவோம். எனவே நாம் பெயர் புகழை எதிர்பார்க்கக்கூடாது. ஏனென்றால் வேர்களுக்கு பெயர் புகழ் கிடைப்பதில்லை. வேர்களோ ஆதார தூண்களாக முழு மரத்தையும் தாங்கி பிடிக்கக்கூடியவையாகும்.
ஒரு மரத்தின் வேர் பகுதி வெளியே தெரியுமானால் பொதுவாக மனிதர்கள் அதனை வெட்டி மருந்து செய்வதற்கு பயன்படுத்தி விடுவார்கள். இதன் காரணமாக மரம் வலுவிழந்து விடும். நாமும் இந்த கல்ப மரத்தின் வேர்களாவோம். நமக்கு பெயர் புகழ் மரியாதையின் மீது ஆசை இருக்கக்கூடாது. நாம் உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்து விடுவோம். நினைவில் வைப்போம், சுயம் பகவான் எனக்கு மரியாதை கொடுக்கின்றார். சாதாரண மனிதர்களிடம் மரியாதையை பெற்றுக்கொண்டு நாம் என்ன செய்ய போகிறோம்? எனவே இன்று முழு நாளும் இந்த சுயமரியாதையில் நிலைத்து விடுவோம். நான் கல்ப மரத்தின் வேராவேன். என் மூலமாகவே முழு கல்ப மரத்திற்கும் சக்திகள் பரவுகின்றன. இடையிடையே காட்சியினை உருவாக்குவோம். என் தலை மீதுதான் கல்ப மரம் நின்று கொண்டிருக்கிறது. எனது யோகத்தின் அதிர்வலைகள், எனது ஆன்மீக சக்தி, தூய்மையான மனதின் தூய அதிர்வலைகள் முழு கல்ப மரத்திலும் பரவுகின்றன. இதன் மூலம் மிகுந்த அழகான அனுபவம் ஏற்படும். இயல்பாகவே சேவை நடந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒரு முறை உங்கள் தலை மீது கல்ப மரத்தை பாருங்கள். மேலும் முழு கல்ப மரத்திற்கும் உயர்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்யுங்கள். ஓம் சாந்தி.